சுப்பு அண்ணா சீக்கிரம் கார் எடுங்க, கிளாஸுக்கு நேரமாகுது. போன வாரமே நான் போறதுக்குள்ளேயே டீச்சர் கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இனிமே லேட்டா வந்தா கிளாஸை மிஸ் பண்ணிட்டு வீட்லயே இருன்னு வேற சொல்லிட்டாங்க. ம் சீக்கிரம் சீக்கிரம் என அவசரப்படுத்தினாள் ஸ்ருதி குட்டி. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுமா, தாத்தா பாத்ரூம் போயிட்டு வரேன்னாரு, இப்ப வந்துருவாரு. இந்த தாத்தா ஏன் எப்பவும் கிளம்புற சமயம் பார்த்துதான் பாத்ரூம் போகணுமா? வயசானவர் இல்லையா ஸ்ருதிமா, அவருக்கும் சின்ன பிள்ளைங்க மாதிரி அடிக்கடி வரும். நம்ம தான் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். சுத்த போர் சுப்புண்ணா. முதல்ல எங்களை கொண்டு ஸ்கூல்ல இறக்கி விட்டு அதுக்கப்புறமா வந்து தாத்தாவை கூட்டிக்கிட்டு பீச்சுக்கு கூட்டு போனாதான் என்னவா? இது சக்தி, ஸ்ருதியின் இரண்டு வயது மூத்தவன். சக்தி, அம்மா என்கிட்ட கோப்ச்சுப்பாங்கடா, பெட்ரோல் வேஸ்ட் தானே என சுப்புவும் ஏதோ காரணங்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் வேளையில் தாத்தா ஒரு வழியாக கிளம்பி விட்டார். சாரி குட்டீஸ், தாத்தா அவங்க ரெண்டு பேரையும் காக்க வச்சுட்டேன்னு கோவமா என வேஷ்டியை அட்ஜஸ்ட் செய்து கொண்டே தள்ளாடி நடந்து வந்தார். ஸ்ருதிக்கும் சக்திக்கும் தாத்தா மேலே ரொம்ப கோபம். தாத்தாவால் எப்பவும் ஜிம்னாஸ்டிக் கிளாஸுக்கும் ஜூடோ கிளாஸுக்கும் லேட்டா தானே போறாங்க. ஸ்ருதி குட்டி, ஜிம்னாஸ்டிக் கிளாஸ்ல இன்னைக்கு என்ன கத்துக்க போற என தாத்தா நார்மலாக பேச முயற்சி செய்தார். கார் வழுக்கி கொண்டு சென்று கொண்டிருந்தது. ஸ்ருதி வாயே திறக்கவில்லை. சக்தி கண்ணா, உனக்கும் தாத்தா மேல கோவம் தானே என சக்தி பக்கம் திரும்ப, பின்ன என்ன தாத்தா, கிளம்புற சமயம் பார்த்துதான் பாத்ரூம் போறேன் அது இதுன்னு லேட் பண்றீங்க, முதல்லயே போயிட்டு ரெடியா இருக்க வேண்டியது தானே என தலையை திருப்பி முறைத்தான். சுப்பு, தாத்தாவை அப்படிலாம் பேசக்கூடாது என சுப்புவும் தன் பெயருக்கு அந்த குழந்தைகளை கண்டித்தான். சுப்பு அவர்களை கிளாஸில் இறக்கிவிட்டு எப்போதும் போல் தாத்தாவை கூட்டிக் கொண்டு பீச்சுக்கு கிளம்பினான். சுப்பு, எதுக்குப்பா எனக்கு பீச்சும் கீச்சும்லாம், பாவம் என்னால குழந்தைங்களுக்கு வேற தொந்தரவு, நான் பாட்டுக்கு வீட்டிலே இருந்துடுறேன் மேல என்றார் தாத்தா. தாத்தா அப்படிலாம் பேசாதீங்க, ஸ்ருதியோட அம்மா கேட்டா வருத்தப்படுவாங்க. ராதிகா உண்மையிலேயே வருத்தப்படுவாள். அவளைப் போல ஒரு மருமகள் கிடைக்க யாருமே கொடுத்து வைத்திருக்கணும். அப்பா அப்பா என்று அவ்வளவு ஆசையாக கூப்பிடுவாள். ஆனால் அவள் டாக்டர் என்பதால் அதிக நேரம் வீட்டில் இருக்க முடிவதில்லை. அதே சமயம் அவர் மகன் ஆனந்த் அவரிடம் அதிகம் பேச்சு வைத்துக் கொள்ளவே மாட்டான். அப்படியே பேசினால் அது எப்பவும் சண்டையில்தான் முடியும். ராகவன் வாயை மூடிக்கொண்டிருப்பதே உத்தமம் என்று இருந்து விடுவார். ராகவன் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் பிரின்சிபலாக இருந்து ஓய்வு பெற்றவர். மாதமானால் சுளையாக நல்ல பென்ஷனும் வாங்குகிறார். சொந்த பிள்ளையே ஆனாலும் யாருடைய பணத்திலும் வாழக்கூடாது என்பதில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் அவர். ஆனாலும் ராதிகா அவரிடம் ரொம்ப பாசமாகவே இருப்பாள்.
வாரம் இரண்டு தடவை டிரைவர் சுப்புவிடம் அவரை கண்டிப்பாக பீச்சுக்கு கூட்டிக் கொண்டு போய் ரிலாக்ஸ் செய்ய வேண்டும் என்று ஆர்டர் போட்டிருக்கிறாள். ஸ்ருதிக்கும் சக்திக்கும் ஜிம்னாஸ்டிக்ஸ் ஜூடோ வகுப்பு இருக்கும்போது அவர்களை கொண்டு விட்டுவிட்டு ராகவன் கூடவே நடந்து சென்று பீச்சில் உட்கார வைத்து விடுவான் சுப்பு. பிறகு ஏதாவது ஒரு டீ கடையில் டீ குடித்துவிட்டு அங்குள்ள நண்பர்களோடு பேசிவிட்டு ஒரு மணி நேரம் கழித்து அதே இடத்துக்கு வந்து அவரை திரும்ப கூட்டிக் கொண்டு போவான். ராகவனுக்கு இந்த வருடம் எண்பத்தைந்து முடிந்து எண்பத்தாறு வயது ஆகிறது. கண்மங்கல், ஒரு காது சரியாக கேட்பதில்லை, நடக்க கைத்தடி, ஆனாலும் சமாளித்துக் கொள்கிறார். இன்னும் நல்ல ஞாபக சக்தி இருக்கிறது. பேர குழந்தைகள் என்றால் அவர்கள் என்ன சொன்னாலும் அவருக்கு பிரியம்தான். அவர் மனைவி சாவித்திரி இருந்தவரை அவர் தனக்கு வயதாகி விட்டதாய் ஒரு நாள் கூட நினைத்ததில்லை. அவள் போய் இரண்டு வருஷம்தான் ஆகிறது. என்னவோ பத்து வயது கூடினா மாதிரி இப்போதே தெரிகிறது. தனிமை, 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 எப்போதும் தனிமையாக உணர்கிறார். அவருடன் பொறுமையாய் உட்கார்ந்து பேச யாருக்கு நேரம் இருக்கிறது? காலையில் குழந்தைகள் பள்ளிக்கூடம் போகும்போது ஒரு குட் மார்னிங் தாத்தா, ராத்திரி படுக்கும்போது ஒரு குட் நைட் தாத்தா என்பார்கள். விடுமுறை நாட்களில் என்ன தாத்தா டிவி பாக்குறீங்க, என்ன ப்ரோக்ராம் இது, சுத்த போரு என அலுத்து கொண்டு ஓடி விடுவார்கள். இதுவே அவரது காதில் தேன் வந்து பாய்வது மாதிரி தோணும். பாவம் குழந்தைகள், படிக்கவே நேரம் போதல, இதுல ஏன் கூட பேசினா எப்படி? அவரே தனக்குத்தானே சமாதானப்படுத்திக் கொள்வார். அதனால்தான் வாரத்துக்கு இரண்டு முறை ராகவனுக்கு அந்த அலைகளை பார்த்து கொண்டிருப்பது பிடித்துதான் இருந்தது. தனியாக எழுந்திருந்து காலார நடக்க முடியாது. யாராவது பேச்சு துணைக்கு ஆள் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். இந்த சுப்புவும் முன்பு போல கூட உட்கார்ந்தெல்லாம் பேசுவதில்லை. திரும்ப திரும்ப வந்து போகும் அலைகளையும் வெற்று வானத்தையும் மாற்றி மாற்றி பார்த்து கொண்டிருந்தார். இது போல அடுத்த வாரத்தில் ஒரு நாள், தாத்தா சுண்டல் வாங்கிக்கிறீங்களா? நல்லா சுத்தமா பண்ணது, உடம்புக்கு நல்லது தாத்தா, ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்களேன். கையில் ஒரு அலுமினிய பாத்திரம், ஒரு பிளாஸ்டிக் பையில் கட்டி கொடுக்க கொஞ்சம் பழைய பேப்பர். அந்த பையனுக்கு பத்து பன்னிரண்டு வயது இருக்கும். கொஞ்சம் மெலிந்த உடல், பழைய அரை நிஜார், பழுப்பு நிற சட்டை, அடர்த்தியான அவனுடைய கருகரு கேசம் காற்றில் அலைபாய்ந்தது. என்னவோ பேரன் சக்தியின் ஞாபகம் வந்தது. இப்போ சுண்டல் சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்குமான்னு தெரியலையே தம்பி, கண்டதையும் சாப்பிட்டு வந்து கஷ்டப்படுறீங்கன்னு மருமக திட்டுவாளே என்றார். ஆமா சார், அப்புறம் வீட்டுல எதனாச்சும் சொல்லிட்டாங்கன்னா நாளைக்கு வரும்போது வீட்டுல கேட்டுன்னு வாங்க, இதெல்லாம் சாப்பிடலாமான்னு என வெள்ளந்தியாக அவரை பார்த்து சிரித்தான் சிறுவன். பரவாயில்லையே, ஒன்னும் பண்ணாதுன்னு சொல்லி என் தலையில கட்டாம வீட்டுல கேட்டு வாங்குங்கன்னு சொல்றியே, நல்ல பையனா இருக்கியப்பா என்று கைத்தடியால் அவனை செல்லமாக ஒரு தட்டு தட்டினார் தாத்தா.
தாத்தா, உன்ன மாதிரி எனக்கு கூட ஒரு தாத்தா இருந்துச்சு. அதனால என்ன சாப்பிடலாம் கூடாதுன்னுலாம் கூட எனக்கும் தெரியும் என்றான். இருந்துச்சுன்னா இப்ப இல்லையாடா? காணாம போயிடுச்சு. ஒரு வருஷமாச்சு, எங்க போச்சுனே தெரில. சிறுவன் அவரை நேராக பார்த்து சொன்னான். விட்டால் பையன் அழுது விடுவான் போலிருந்தது. தாத்தா, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, அம்மா தேடுவாங்க, நாளைக்கு வருவீங்களா என பாசமாக கேட்டான். இல்லப்பா, திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மட்டும்தான் வருவேன். அப்போ வர வெள்ளிக்கிழமை பார்க்கலாம், நான் வரேன். சுண்டல் சுண்டல் என்று கூவிக்கொண்டே சிறுவன் சிட்டாய் பறந்து போனான். ராகவனின் மனதில் ஒரு பூ பூத்த மகிழ்ச்சி. வெள்ளிக்கிழமை கட்டாயம் வந்துருங்க சார். பையனின் அன்புக்கு கட்டளை அவரது காதுகளில் எதிரொலித்துக் கொண்டே இருந்தது. அவசரத்தில் ஐயோ, அந்த பையன் பேரை கேட்காம விட்டனே என்று அலுத்து கொண்டார். வெள்ளிக்கிழமை முதல் வேலையாக அவனை கண்டதும் அவனுடைய பேரை கேட்க வேண்டும். அன்று ஏனோ அவருக்கு மனது அவ்வளவு லேசாக இருந்தது. காரில் வீடு திரும்புகையில் வழக்கத்துக்கு மாறான உற்சாகத்தில் இருந்தார். காரில் இருந்து இறங்குகையில் மூட்டு கூட மக்கர் செய்யாது வந்தது அவருக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. வரும் வெள்ளிக்கிழமைக்காக காத்திருந்தார். தாத்தா, எப்பவும் போல லேட் பண்ணாதீங்க, எனக்கு இன்னைக்கு சீக்கிரம் போகணும். ஸ்ருதி, தாத்தா எங்கன்னு பாரேன், நமக்கு முன்னாடி கார்ல உட்கார்ந்துருக்காரு. சக்தி ஆச்சரியப்பட்டான். சுப்புவோ, ஹே தாத்தா கிளம்பிட்டாருடா, வாங்கடா என குழந்தைகளை கிளப்பினான். பீச்சில் எப்போதும் வந்து உட்காரும் இடத்தில் உட்கார்ந்து கொண்டார் தாத்தா. கண்கள் அந்த பையனை பீச்சு ஓரத்தில் வெகு தூரம் வரை தேடின. மங்கிய கண்கள் ஒளிரும்படி அதோ வந்துவிட்டான் அந்த சிறுவன். தாத்தா, சொன்னபடி வந்துட்டீங்க, வந்து நேரமாச்சா? இன்னைக்கு சுண்டல் செய்ய நேரமாயிடுச்சு சார், வீட்டுல ஒரே லேட் ஆயிடுச்சு, கலாட்டா என்றான். ஏன் என்னப்பா? எப்பவும் போல எங்க அப்பா தான் ஒரே கலாட்டா. அத்தா விடு சார், நீ எப்பவும் தனியா வந்து உட்கார்ந்துருக்க, உன் வீட்டுல யாருமே இல்லையா என்ற சிறுவனிடம், அதை விடுறா, உன் முதல்ல உன் பேரை சொல்லு, அன்னைக்கே கேட்க மறந்துட்டேன் என்றார். மகேந்திரன், மகின்னு தான் எல்லாரும் என்ன கூப்பிடுவாங்க. மகி, நீ ஏன்டா ஸ்கூலுக்கு போகாம சுண்டல் விற்கிற? ஸ்கூலுக்கு போறேன் தாத்தா, ஆறாவது படிக்கிறேன். ஸ்கூல் முடிச்சதும் அம்மா பண்ணி வச்சிருக்க சுண்டலை பீச்ல வித்துட்டு அப்புறம் போய் ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணணும். இப்போ சுண்டல் விற்காம என்கிட்ட பேசிட்டு இருக்கியே, உன் அம்மா அப்பா யாராவது பார்த்தா திட்ட மாட்டாங்களாடா? சார், ஒன்னு சொல்லிட்டா, எனக்கு என் தாத்தான்னா உசுரு. அது காணாம போனப்புறம் எனக்கு பீச்சுக்கு வரவே பிடிக்கல. உன்னை பார்த்தது எங்க தாத்தா மாதிரியே இருந்துச்சு. அன்னைக்கு இங்க உன்னை பார்த்ததுல இருந்து உன் கூடவே இருக்கணும் போல தோணுது. நான் உன்னை என் தாத்தாவை கூப்பிடுறாப்புல தாத்தோன்னு கூப்பிடட்டா?
ராகவனுக்கு பாச உணர்வில் தொண்டை அடைத்தது. மகி, தாராளமாடா, இனிமே நான் தான் உன்னோட தாத்தோ என்றார். மகி சுண்டல் வாசனையோடு தாத்தாவை அப்படியே கட்டி கொண்டான். ராகவனுக்கு அன்றிலிருந்து திங்களும் வெள்ளியும் சொர்க்கவாசல் திறந்தது போலானது. மகி கண்ணா, நீ என் கூட பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. ஆனா உனக்கு என்னால உன் பொழப்பு போயிடுமோன்னு பயமா இருக்கு. ரொம்ப நஷ்டம் இல்லையாடா? என்கிட்ட நீ பேசிட்டு இருக்க நேரத்துல நீ கூட பத்து சுண்டல் பாக்கெட்டை விப்பியே. நான் வேணா மொத்தமா எல்லா சுண்டலுக்கும் பணம் கொடுத்துட்றேன்டா. ஆனா நீ சுண்டலை வீட்டுக்கும் திருப்பி கொண்டு போக முடியாது இல்ல? அதான் யோசிக்கிறேன். நீ போகும்போது வழியில எப்படியாவது வித்துடுறா, விக்காட்டாலும் நஷ்டம் வராது என்ற தாத்தாவிடம் சிறுவனும் சளைக்காது, தாத்தோ நீங்க ரொம்ப நல்லவரு, ஆனா ஒரு சுண்டலுக்கு ரெண்டு தடவைலாம் நான் பணம் வாங்க மாட்டேன். போற வழியில பால்வாடி இருக்குது, அவங்க கிட்ட கொடுத்துட்டு போயிடுவேன். அவனுடைய இரக்க குணத்தை நினைத்து ராகவனுக்கு உள்ளம் குளிர்ந்தது. ராகவனும் மகியும் ஏதேதோ நிறையவே பேசினார்கள். அப்படி பேசிக் கொண்டிருக்கையில் சிறுவன் வைத்திருந்த சுண்டல் பேப்பர் எல்லாம் காற்றில் பறக்க இருவரும் அதை பிடிப்பதை போல பாவனை செய்து மகிழ்ந்தனர். ராகவன் ஏன் இப்படி தாம் உற்சாகமாக இருக்கிறோம் என யோசித்துக் கொண்டே அன்று வீடு திரும்பினார். அடுத்த திங்கட்கிழமை இருவரும் சந்தித்த போது தாத்தா மகியை பற்றி கேட்க அவன் சொல்ல ஆரம்பித்தான். மகியின் அப்பாவும் அம்மாவும் லவ் மேரேஜ் செய்து கொண்டவர்கள். மகியின் அம்மா செல்லி பிளஸ் டூ வரை படித்திருந்தாள். கோதண்டம் டிரைவராக வேலை பார்த்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டில்தான் பள்ளிக்கூடம். அப்பா அம்மா சம்மதிக்க மாட்டார்கள் என்று தெரிந்ததும் நாகப்பட்டினத்தில் இருந்து சென்னைக்கு பிழைக்க வந்து விட்டார்கள். கோதண்டம் டிரைவராக நன்றாக வேலை பார்த்து கொண்டிருந்தான். செல்லி நன்றாக படித்துக் கொண்டிருந்தாள். படிப்பை பாதியிலேயே நிறுத்தி இங்கே வந்தது அவளுக்கு பிடிக்கவே இல்லை. மகியும் விஜியும் பிறந்தவுடனேயே அவர்களை நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டாள். அரசு பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டாள். மகி அம்மா மாதிரி படிப்பில் படு சுட்டி, எப்பவுமே வகுப்பில் முதல் மாணவன். திடீரென்று அவர்கள் வாழ்க்கை தடம் புரண்டது. இரண்டு நாட்களாக தூங்காமல் கார் ஓட்டியிருந்தான் கோதண்டம். அன்று வேலைக்கு போக வேண்டாம் என்று நினைத்த போது அவசரமாய் காரை எடுத்துக்கொண்டு வரச் சொல்லி அவனுடைய ஓனர் சொல்லிவிட்டார். பெரிய விபத்திலிருந்து தப்பித்தான். ஆனால் விபத்திற்கு பிறகு அவன் மிகவும் துவண்டு போனான். விபத்து தந்த பயத்தில் இருந்து மீளவே இல்லை. அப்பா அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் நிறைய மாறிட்டாரு. கோவத்துல கையில கிடைக்கிறதெல்லாம் தூக்கி எறிவாரு. அதனால அம்மாவும் வேலைக்கு போக ஆரம்பிச்சது. ஒரு வீட்டுல குழந்தைய பாத்துக்கிற வேலை, காலையில நேரத்திலேயே எந்திரிச்சு போயிடணும். நானும் தங்கச்சியும் பள்ளிக்கூடம் போகணும், அப்பாவையும் வேற பார்க்கணும். அப்பதான் எங்க அம்மா எங்க அம்மாவை பெத்த தாத்தா ஊர்ல இருந்து உதவிக்கு வரதா சொன்னாரு.
அப்பாவுக்கு எங்க தாத்தாவை கண்டாலே பிடிக்காது. ஆனா அம்மா சரின்னுடுச்சு. எங்க வீட்டுக்கு வந்த தாத்தா வீட்டுல எல்லா வேலையும் செய்வாரு. அப்பா நிறைய குடிக்க ஆரம்பிச்சாரு. வெளியே போக முடியாது. என்னதான் அனுப்பி சரக்கு வாங்கிட சொல்லுவாரு. அதனால சின்ன பையனை ஏன்டா அதுக்கெல்லாம் அனுப்புறேன்னு தாத்தா சண்டை போடும். எனக்கு அப்பாவை பார்த்தா பாவமா இருக்கும். எப்படி இருந்தவர் தெரியுமா? அதனால பரவாயில்ல தாத்தோன்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வருவேன். ஒரு நாள் அம்மா வேலையில இருந்து லேட்டா வந்துச்சு. சாப்பாடு போடும்போது அப்பா அம்மா கிட்ட காசு கேட்டாரு. அம்மா தர முடியாதுன்னு சொன்ன உடனே அம்மாவோட முடிய பிடிச்சு இழுத்து தலையில சோத்தில மோதிட்டாரு அப்பா. ரத்தமா வந்துடுச்சு. என் தாத்தா தடுக்க பார்த்தாரு. அவரையும் அப்பா நல்லா அடிச்சிட்டாரு. நானே ஒரு தண்டச்சோறு, நீ வேற சேர்ந்துட்டேங்க. அவளுக்கு வந்த திமிரப்பாரு, நேரங்காலம் இல்லாம திரிஞ்சிட்டு வரா. ஒரு குவார்டருக்கு காசு தர மாட்டேங்கிறா. முதல்ல ஒன்ன துரத்தணும், வெளியே போன்னு சொல்லி எங்க தாத்தாவை விரட்டி விட்டாரு. பாவம் என் தாத்தா அழுதுகிட்டே எங்க போனாருன்னே தெரியல. விக்கி விக்கி அழுதான் மகி. ஒரு நாள் மகி அவனுடைய பாட புத்தகத்தை கொண்டு வந்தான். தாத்தா, நீ ஹெட்மாஸ்டரா இருந்தவர் தானே? எனக்கு சுத்தமா இங்கிலீஷே வரமாட்டேங்குது. டியூஷன் வைக்கிற அளவுக்குலாம் வசதி இல்லை. நீ கத்து கொடுக்குறியா என்றான். இந்த போயம்க்கு அர்த்தம் சொல்லி கொடு தாத்தா. தாத்தாவால் தன் காதுகளை நம்ப முடியவில்லை. அன்று வீட்டில் ஒரு நாள் நடந்த நிகழ்ச்சி இன்னும் மறக்கவில்லை. அதற்குள் இவன் என்னிடம் பாடம் சொல்லி கேட்கிறானே. அன்றொரு நாள் ஸ்ருதிக்கு ஷேக்ஸ்பியர் பத்தி ஒரு கட்டுரை எழுத வேண்டியிருந்தது. அப்பாவிடம் கேட்டுக்கொண்டிருந்தாள். ராகவன் ஷேக்ஸ்பியரை கரைத்து குடித்தவர் எனவே சொல்லலாம். ஸ்ருதிமா, என்னம்மா எழுதணும், இங்க வா, நான் சொல்லித்தரேன். ஆனந்த் உடனே குறுக்கிட்டான். அப்பா, இப்ப சிலபஸ்லாம் வேற, அவ படிப்பு விஷயத்துல எல்லாம் நீங்க தலையிடாதீங்க. ரொம்ப ஆர்கனைஸ்டா எழுதணும், அதெல்லாம் அவ டியூஷன் கிளாஸ்ல சொல்லி தருவாங்க, நீங்க சும்மா இருங்கப்பா என்று தடுத்து விட்டான். அத்தோடு வாயை மூடிக்கொண்டு விட்டார் ராகவன். தான் ரிட்டையர் ஆகும் முன்பு ஸ்கூலில் நடந்த ஒரு சம்பவம் மறக்கவே முடியாதது. ஒரு ஆங்கில கவிதையை ஆரம்பித்து ஒவ்வொரு வரியாக அவர் அர்த்தம் சொல்லிக்கொண்டே போவார். மொத்த வகுப்பும் மகுடிக்கு கட்டுப்பட்ட நாகம் போல மயங்கி கிடந்தது. சட்டென்று நிறுத்தியவர் கடைசி பெஞ்சில் உட்கார்ந்து இருந்த மூன்று பேரையும் எழுந்து நிற்கச் சொன்னார். மூணு பேரும் முன்னால வாங்க, இந்த கிளாஸ்ல உங்களை நான் பார்த்ததே இல்லையே. சார் மன்னிச்சிருங்க, நாங்க செவன்த் பி சார். நீங்க அந்த போயம் எடுத்தா கேட்டுக்கிட்டே இருக்கலாம்னு செவன்த் ஏ பசங்க சொல்லுவாங்க. அதனால்தான் ஒரு நாள் எங்க டீச்சர் வந்து அவங்க கிட்ட எல்லாம் சொல்லாம இங்க வந்து உட்கார்ந்துட்டோம். சாரி சார் என்றனர். இந்த முறை மன்னிச்சிட்டேன், இது ரொம்ப தப்பு. எப்போ வேணுனாலும் வகுப்பு முடிஞ்சு வாங்க, நான் உங்களுக்கு பர்சனலா சொல்லித்தரேன்.
அநேகமாய் அவர் ஆங்கில கவிதை எடுப்பதை பள்ளியில் அமர்ந்து கேட்காதவர்களே இருக்க மாட்டார்கள். அவர் விவரித்த அந்த கவிதை கவிஞர் ஒரு ஏரியின் ஓரத்தில் நடந்து போய்க் கொண்டிருந்த பொழுது பிறந்த அருமையான கவிதை. தனிமையில் இருக்கும் போதெல்லாம் ராகவன் அந்த கவிதையை அசை போடுவார். தாத்தோ, இந்த ஒரு வரிக்குத்தான் எனக்கு அர்த்தம் புரியல என அந்த ஒற்றை ஆங்கில வரியை காட்டினான் மகி. தாத்தாவுக்கு உற்சாகம் பீறிட்டது. மகி தானே, நான் சொல்றேன் கேளு. சில சமயம் நம்ம தனியா இருக்கும்போது ஒரு மாதிரி ஒரு வெறுமையை உணர்வோம். ஒன்னையுமே நினைக்காம, சில சமயம் வருத்தமா. அந்த மாதிரி தான் அந்த கவிஞருக்கும் தோணி இருக்கு. அதைத்தான் அப்படி எழுதியிருக்காரு என்றார். தாத்தோ, உனக்கும் எப்பவாச்சும் அப்படி தோணிருக்கா? தனிமையா வெறுமையா? சில சமயம் தோணும் என்றார் தாத்தா. உங்க வீட்டுல எல்லாரும் ரொம்ப பிஸியா இருப்பாங்கல்ல தாத்தா, உன்னோட பேச யாருக்குமே நேரம் இருக்காது தானே? உம் எனக்கும் சில சமயம் எல்லாரும் இருந்தும் கூட தனியா இருக்க மாதிரி இருக்குதே தாத்தோ, வருத்தமா இருக்கு. ஏன் தாத்தோ? ஏண்டா நீயே சொல்ல. உம் அப்பா அம்மாவை நினைச்சு, காணாம போன தாத்தாவை நினைச்சு, தங்கச்சிய நினைச்சு. தாத்தோ, அவர் போன மாதிரியே எல்லாருமே என்னை தனியா விட்டு போயிடுவாங்களோன்னு நினைச்சு பயமா இருக்கு. மகி, நீ புத்திசாலி பையன், எதை நினைச்சும் வருத்தப்படாத. என்ன வேணாலும் என்கிட்ட கேளு. நீ நல்லா படிக்கணும், உன் படிப்புக்கு என்ன உதவி வேணாலும் கேளு. நீயே எனக்கு சக்தி மாதிரி தான். நீங்களும் என் தாத்தோ தானே? வரும் வாரங்களில் ராகவன் அவனுக்கு நிறைய சொல்லிக் கொடுத்தார். ஒரு வாரமாய் மகி வரவில்லை. தாத்தாவுக்கு இருப்பே கொள்ளவில்லை. சுப்பு, என்னோட ஒரு பையன் உட்கார்ந்து படிப்பானே, பாத்திருக்கியா? ஓ, அவனா? தெரியுமே சார். அவனை ஒரு வாரமா கண்ணிலே காணுமே, வீடு தெரியுமா உனக்கு? எல்லாம் இங்க பக்கத்து எல்ஐஜில இருக்கிறவங்க தான் சார், கேட்டா சொல்லுவாங்க. சுப்பு, கொஞ்சம் கே போய் கேட்டு பாரேன். சொல்லாம வராம இருக்க மாட்டானே. சிறிது நேரத்தில் திரும்பிய சுப்பு, சார், மகி வீட்டு வாசல்ல ஒரே கூட்டம், அவங்க அப்பா இறந்துட்டாராம். சுப்பு, எனக்கு அவனை உடனே பார்க்கணுமே, என்ன அவன் வீட்டுக்கு கூட்டு போறியா? ஐயோ, ராதிகா அம்மா கோவிப்பாங்களே. நான் சொல்லிக்கிறேன், போலாம் வா. மகி வீட்டு வாசலில் அந்த எல்ஐஜி மக்கள் அனைவருமே திரண்டிருந்தனர். தாத்தோ தாத்தோ! மகி ஓடி வந்து அவரை கட்டிக்கொண்டான். மகியின் அம்மாவாக இருக்க வேண்டும், சின்ன பெண்ணாக தெரிந்தாள். வாங்கய்யா, மகி உங்களை பத்தி தான் தினம் சொல்லிக்கிட்டே இருப்பான். தாத்தோ, ஒரு வாரமா அப்பா முடியாம கிடந்தாரு, ஆஸ்பத்திரிக்கு வரவே முடியாதுன்னுட்டாரு. உன்கிட்ட வந்து சொல்ல முடியல. ராகவன் சுப்புவை ஒரு ஓரமாய் கூப்பிட்டார். சுப்பு, கையில எவ்வளவு ரூபா இருக்கு? ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கு சார். இப்ப குடு, வீட்டுக்கு போய் எடுத்து தந்துடுறேன். ராதிகா எப்போதும் அவசரத்துக்காக சுப்பு கையில் ஆயிரம் ரூபாயாவது கொடுத்து வைத்திருப்பது வழக்கம். சுப்பு மறு பேச்சு பேசாமல் எடுத்து கொடுத்தான். மகி, அம்மாட்ட கொடுத்து செலவுக்கு வச்சுக்க சொல்லு. இப்ப கையில இவ்வளவுதாண்டா இருக்கு, அட்ரஸ் கொடுக்குறேன், காலையில வீட்டுக்கு வா, எவ்வளவு செலவானாலும் வாங்கிக்கோ.
செல்லி ஆன மட்டும் மறுத்து பார்த்தாள். ஆனால் தாத்தா பிடிவாதமாய் அந்த ஆயிரம் ரூபாயை மகி கையில் திணித்துவிட்டுத்தான் கிளம்பினார். அடுத்த ஒரு வாரத்தில் என்னென்னவோ நடந்துவிட்டது. ராகவனுக்கு பிபி கூடிவிட்டது. ஐசியூவில் சேர்க்க வேண்டியதாயிற்று. அவர் மகி மகி என்று பிதற்ற ஆரம்பித்து விட்டார். ராதிகா சுப்புவை கூப்பிட்டு அனுப்பினாள். சுப்பு, யாருப்பா இந்த மகி? மூச்சுக்கு மூச்சு மகி பேரத்தான் சொல்றாரு. சுப்பு மகி பற்றிய எல்லா விவரமும் சொன்னான். சுப்பு, பிளீஸ் அந்த மகியை கொஞ்சம் கூட்டிட்டு வரியா? அப்பா ஒரு வாரம் கூட தாங்குவாரான்னு சந்தேகமா இருக்கு. மகி கூட பேசணும்னு நினைக்கிறாரு போல இருக்கு. மகி ஒரு வாரமாய் ஸ்கூலுக்கு போகவில்லை. சுப்பு போகும்போது வீட்டில் தான் இருந்தான். ராதிகா மகியை ஐசியூவிற்கு அழைத்து போனாள். தாத்தோ தாத்தோ, நீயும் என்னை விட்டு போயிடாத தாத்தோ. ராகவன் மகியின் கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டார். என்ன மாயமோ மந்திரமோ தெரியவில்லை. இரண்டு நாளில் வார்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டார்கள். ஒரு வாரமும் மகி ராகவன் பக்கத்திலிருந்து நகரவே இல்லை. பள்ளிக்கும் போகவில்லை. ராகவன் வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் இருக்கும். சுப்பு மகியையும் அவனுடைய அம்மாவையும் தாத்தா பார்க்க வேண்டும் என்று சொல்லி கூப்பிட வந்தான். தாத்தோ எப்படிப்பா இருக்காரு? மகி வாப்பா, ராகவன் சார் உன்னை பார்க்கணும்னு சொன்னாரு. செல்லி, இந்தா அந்த கவரை புடி. அம்மா இது ஒண்ணுமில்ல, பயப்படாத. தாத்தா தன்னோட சேமிப்பெல்லாம் மகி பேருக்கு மாத்தி இருக்காரு. இதுல ஒரு பத்து லட்சம் பிக்சட் டெபாசிட் மகி பேருக்கு போட்டிருக்கிறாரு. ஆனா ஒரு கண்டிஷன், அவன் இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அதை எடுக்க முடியாது. நல்லா படிச்சு ஒரு வேலைக்கு வந்ததும் அதை எடுத்து எப்படி வேணா செலவு பண்ணலாம். இதுல வர வட்டிய படிப்புக்கு உபயோகிக்கணும்னு எழுதியிருக்காரு. இந்தா பிடி. அம்மா வேண்டாம்மா, தாத்தா மகிக்கு எவ்வளோ பாடம் சொல்லி கொடுத்துருக்கிறாரு தெரியுங்களா? அதுவே போதும்மா. செல்லி, இந்த உலகத்திலேயே விலை மதிப்பில்லாதது பலனை எதிர்பார்க்காம மத்தவங்க சந்தோஷத்துக்காக செலவழிக்கிற நேரம்தான். நாங்க கூட எங்க அவசர கதியில அவரை சரியா புரிஞ்சுக்கல. மகி உள்ளவா, தாத்தாவை பாரு. ராகவன் கண்ணை மூடி படுத்திருந்தார். மகியின் குரல் கேட்டதுமே கண்ணை திறந்து மகி வாப்பா கிட்டவா அவனை கட்டிக்கொண்டு நெற்றியில் முத்தமிட்டார். அவருக்கு தெரியும் மகி அவனை அவரை ஏமாற்ற மாட்டான். வகுப்பில் முழு அமைதி. மகி ஆங்கில வகுப்பு எடுக்கிறான் என்றால் கேட்டாகவா வேண்டும்? எப்போதெல்லாம் தனிமையை உணர்கிறாரோ அப்போதெல்லாம் நமக்கு பிடித்தவர்கள் நம் முன்னே வருவார்கள். சார், நாம அந்த மாதிரி பார்க்கலனா என்றான் ஒரு நக்கல் பிடித்த மாணவன். நாம பார்க்கிற எத்தனையோ காட்சிகள், பிடிச்ச பாடல்கள், நமக்கு ரொம்ப பிடிச்ச மனிதர்கள், யார வேணும்னாலும் நினைச்சு பார்க்கலாம். நான் என்னோட அம்மாவை தான் நினைச்சுப்பேன் என்றான் ஒருவன். என்னோட மல்லிகை செடி, எங்க ஜிம்மி, எங்க வீட்டு நாய்க்குட்டி, எனக்கு பிடிச்ச நடிகர் விஜய் சேதுபதி.
சார், ஒரு தடவை நான் லீவுக்கு எங்க அத்தை வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க ஒரு குளம், அது நிறைய நீல நிறத்துல பூ பூவா இருந்துச்சு. தண்ணியே தெரியல. இப்ப கூட கண்ணு முன்னாடியே நிக்குது. கேட்டீங்களா இந்த மாணவன் சொன்னத? நமக்கு தெரியாம நம்ம கிளாஸ்லயே ஒரு கவிஞர் இருக்காரு. கிளாஸில் ஒரே கைத்தட்டல். சார், நீங்க எப்பவாச்சும் தனியா வருத்தமா இருந்திருக்கிறீங்களா என ஒருவன் மகியை பார்த்து கேட்க, ஓ நிறைய தடவை. அப்ப நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச யாரையாவது நினைச்சு பாப்பீங்க. கண்டிப்பா. சார், அது யாருன்னு சொல்றீங்களா என்று கேட்க, தாத்தோ என்றான் மகி.